மும்பைக்கு பிரச்சாரம் போன இடத்துல வம்புல மாட்டியிருக்காரு நம்முடைய அண்ணாமலை அப்படின்னு சொல்லலாம். அண்ணாமலை வந்து மும்பையில் நடக்கிற உள்ளாட்சி தேர்தலில் பிரச்சாரம் பண்ணதுக்காண்டி போயிருக்காரு, பாஜக வேட்பாளருக்காண்டி. அங்கே பேசும்போது தான் வந்து கூட்டத்தில் என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மும்பையில் பார்த்தீங்கன்னா பட்னாவிஸ் ஆள்தார், அதுமாதிரி மா மும்பை மாநகராட்சியும் பிஜேபி கைப்பற்றியாச்சுன்னா இது வந்து மும்பை இந்த மராட்டியத்தின் தலைநகர் வந்து மும்பை கிடையாது, சர்வதேச தலைநகர் தான் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து தெரிவித்ததாக தகவல்லாம் பரவியிருக்கு. இதுக்கு வந்து சிவசேனா கடுமையாக எதிர்த்து வச்சிருக்கு. என்னது மராட்டியின் தலைநகர் மும்பை கிடையாதா, ஏன் இப்படி பேசுகிறீங்க, இதுக்கு மன்னிப்பு கேட்கணும், அவரை கைது பண்ணணும், அண்ணாமலை கைது பண்ணணும், அண்ணாமலை ஒரு நட்சத்திர பேச்சாளர், அதனால் வந்து அவர் கருத்தை சாதாரணம் எடுக்க முடியாது, இதுக்கு பட்னாவிஸ் மோடி எல்லாம் பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சிவசேனா வந்து குரல் கொடுத்துட்டாங்க. இது தற்போது அங்கே சர்ச்சையாக இருக்குது. இந்த சர்ச்சையில் சிக்கியிருக்க அண்ணாமலைக்கு ஆதரவாக பேச வேண்டிய நிலையில் பாஜக இருக்கிறதுனால வந்து அந்த பிரதம அவங்களுடைய முதலமைச்சர் பர்னி பட்னாவிஸ் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலைக்கு சரியாக ஹிந்தி தெரியாது, அதனால் வந்து அவருடைய மொழியாக்கம் வந்து தவறாக புரிந்து புரிந்து கொள்ளப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் தேசிய தலைவரும் கிடையாது, அதனால் அவர் கருத்து பாஜகவின் கருத்து அல்ல அப்படிங்கிற மாதிரியும் பதில் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் சிவசேனா தரப்பில் வந்து அதற்கு எதிர்ப்பு கொடுத்து தான் இருக்காங்க. இல்லை இல்லை அவர் சரியாக பேசலை, அவர் பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்கணும், அவர் மும்பை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சிவசேனாவும் வந்து கருத்து வச்சுக்கனால ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை மாட்டியிருக்கு. தமிழகத்தை தொடர்ந்து அங்கேயும் அண்ணாமலை சிக்கலில் மாட்டியிருப்பதனால அவர் ஆதரவாளர்கள் வந்து ஒரு வகையில் சோகத்தில் ஆழ்ந்திருக்காங்கன்னே சொல்லலாம்.